ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம செடிகளெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம வீட்டு ஃப்ரண்டில் வந்து நட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த எல்லோ கலர் செடி இருக்குதுல்ல, இந்த பூ வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து குரோட்டன்ஸாக வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இதில் வந்து பூ பூத்துன்னு வைங்களேன், செடி ஃபுல்லாக எல்லோ கலரில் சூப்பராக பூத்துருக்கும். நான் நிறைய ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த செடியோட ப்ரொபகேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சீடு வரும். அந்த பூ முடிஞ்சதுக்கப்புறமா சீடு வரும். அந்த சீடு விழுந்தே நிறைய செடிகள் வந்து முளைச்சிருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து தனியாக ஒரு க்ரோ பேக்கில் போட்டு பார்ப்போம், இது எப்படி வளருது அப்படின்ட்டு பார்க்குறதுக்காக தான் இப்போ ஒரு ட்ரை. ஸோ இல்லைனா இது வந்து இந்த செடிக்கு மூட்டிலே அந்த பாட்டில் நிறைய விழுந்து நிறைய குட்டி செடிகளெல்லாம் முளைச்சி வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து இப்போ சும்மா நம்ம நார்மலான ஒரு மண் கலவை தான் எடுத்து வச்சுருக்கேன். மண் கலவைக்கு வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு குட்டி க்ரோ பேக்கில் நம்ம கொஞ்சம் மண் எடுத்து வச்சு மண்ணில் தான் இந்த சீடெல்லாம் முளைக்க போட போகிறேன். பார்த்தீங்களா, மண் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்த மண்ணை நல்லா உடச்சி தான் எடுக்கணும். ஸோ இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. இப்போ நல்லா உடச்சி உதிரி உதிரியாட்டி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு சின்ன குண்டு எடுத்து அதில் வந்து ஒரு சீடை முளைக்க போட போகிறேன். ஸோ இது முளைக்கலை அப்படின்னு சொன்னாக்க அடுத்தது இதுதான் அந்த சீடு, அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த செடியில் இருக்கக்கூடிய சீடு இப்படி தான் இருக்கும். மூணெல்லாம் சேர்ந்துருக்கும். ஸோ நம்ம அதை வந்து உடச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ சீடு இப்போ இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு 10 க்ரோ பேக் எடுத்துருக்கிறேன். இந்த 10 க்ரோ பேக்லேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு சீடு போட்டிருக்கிறேன். ஸோ இது எப்படி முளைக்குதுன்னு பார்ப்போம். நார்மலாட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ்லலாம் முளைச்சி வந்துடுது சூப்பரான செடியாட்டு. ஸோ இப்போ நம்ம க்ரோ பேக்கில் எடுத்து வச்சுருக்கிறோம். இது எப்படி வளருது அப்படின்னு பார்ப்போம். ஒரு குட்டி சேல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். ஸோ எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.